ஹலோ.
ஆ அண்ணா எங்கண்ணா இருக்கீங்க?
அதான் ஒர்க்ல இருந்து வரேங்க.
அப்படியாண்ணா? அண்ணா எல்லாரும் பார்க்காண்ட தான் இருக்க, பார்க்காண்ட வரீங்களாண்ணா?
அவரும் இதோ வரேன் இருக்காங்க.
ஆ சரிண்ணா, ஆ வாண்ணா. ஆ
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
சண்டேலாம் எந்த காலையில போன் பண்ணிட்டீங்களாடா? என்ன
ஒரே பசியா இருக்குதுண்ணா, எங்கண்ணா போடலாம் சாப்பிட்றதுக்கு? எதனா வாங்கி கொடுண்ணா.
காலங்காத்தால பசிக்குதாடா.
வேற என்ன பண்றது?
சரி வா, அண்ணன் வீட்டுக்கு போலாம்.
ஆ சரிண்ணா.
இவனை எடுத்து நல்லா பிக்சர்ல போடுங்க. ஒரு ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க பேர் இன்னைக்கு.
Okay start. போலாமா கைஸ்?
என்னண்ணா கெட்டப் மாத்திட்டீங்க?
பணம் கட்ட போறோம், அதனால இந்த கெட்டப்.
ஆ ஓகே. பணம் கட்டுறதுக்கு போறோமாண்ணா?
ஆமா.
ஆ
போட்டுறேன் போடுறேன். யாருண்ணா?
டிஸ்பிளே ஆன்லைன் தான் சார்ஜ் போகல.
இப்ப ஸ்க்ரீன் மட்டும் ஆஃப் ஆயிட்டா ரெக்கார்ட்
ஆ தெரியல, பயிர் வச்சுட்டாங்க, மோஸ்ட்லி இருக்காது.
என்னண்ணா எங்க கூட்டிட்டு வந்துருக்கீங்க? உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை
சித்த வைத்தியர் சூத்து மகன் தண்ணி. ஆமா, சூத்து
எடுக்க.
வா வா.
இவனே கம்னு பசங்க ஆ ஃபர்ஸ்ட்லாம் ஆ இப்போ
ஏய், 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 இன்னொரு இன்னொரு மைக் உங்க வீட்டுல கொண்டு வா, நீ பீச்சிங் போடுவேன்.
அப்படி உடம்பு குளிப்பாங்க அந்த மண்ணுல.
ஆ? என்னது? கை அப்படியே படையப்பா படம் மாதிரி இப்ப ஐ- குகா வந்து கை பாம்பு இருக்காது.
பாம்பு இருக்கு அதுல உள்ள. இருக்காதுல.
சொல்லி போகுது.
ஏய் இதெல்லாம் இருக்காதுடா. அது
ஓய், இன்னும் பாம்பு இருக்குது நான் உள்ள காட்டுறேன் இருங்க.
பாம்பு இருக்குது.
ஓய் ரெடியா? ஓய் ரெடியா? ஓய் ஓய் ரெடியா? பெரிய பாம்பு, நல்ல பாம்பு பாருங்க.
போய் என்ன மைக்
சரி வேணா விட்டுருங்கடா.
மைக் தொலைச்சு நீ என்ன சொல்றியா?
சுரே, இப்போ வந்து நீ தான் இந்த மரம் ஏறி பணம் இறக்க போற. ஏறு.
சரிண்ணா. அண்ணன் சொன்னா தம்பி கேளுண்டா. ஆமாண்டா, அது முள்ளு பாதால வேணும்டா.
அண்ணன் சொன்னா தம்பி கேட்கணும்.
போவேன். அவள்தான் அப்படியே தான் வெட்டிட்டு வந்துரு. கத்திந்தான்
ஓ
கத்திந்தான் அப்படியே ஏறு. அவள்தான் பேரு.
அவள் தான் பாதி ஏத்த பாரு, திருப்பி கடிக்கிறேன்.
கத்தி எங்கடா?
டேய் குஞ்ச
ஏன் கத்தி இல்லாத வெட்ட முடியாதா?
ஏத்த கையில போடுறேன் நான்.
<laughs>
ஏய் மரத்தாட்டு கத்தியாக சீக்கிரத்தா வெட்டு.
மார்த்தேசின் வரேன் நான்.
ஏய் மாலாத்தங்க, ஏய் அத்துக்கோ, சொல்லி சொல்லி அத்துக்கோ.
ஓய் வீடு அங்கிருந்து கண்டென்ட் வரும்.
ஏய் மேன், நல்லா சர்க்கஸ் பண்றேன் மேன்.
ஏய் அவனுக்கு
நான் குதிக்க போறேன் அங்க இந்த.
இரு, ரெஸ்ட்.
டேய் அந்த மாதிரி வைக்காத, கால் பட்டுன்னு விட்டுருண்டா. எனக்கு கிட்டே இருக்கிறான் பாருண்ணா.
பாத்து இறங்கு. நீ ஏறினதுக்கு நல்லா பண்ணிட்ட வா.
குத்துறா.
நோ அவன் முள்ள வைக்க சொல்லனா?
ஏய் சீர வெட்டுடா. ஏய் கால் வலிக்குதுடா. கையில எரியுதுடா.
அவன்தான்
சுரேந்திர ஜட்டி போனா சாமான் காலி போட்டு
அம்மா காலி இல்ல, எப்படி இறங்குச்சு?
இந்த பக்கம் ஏறிட்டு அந்த பக்கம் இறங்குற.
எப்படி இறக்கிறதுக்கு ஒரு வான் தலைக்கிறாரு இவரு.
ஏய் கிட்ட வந்தா இவரே மார்பு தான்டா ஏறுது.
இரு இரு.
அண்ணா மைக்க பிடிங்கண்ணா. அவன் எப்பயுமே மாறி போச்சுனாலும் அவன் மாற விட்டு
ஏய் இதியா ஏய் அது கண்டென்ட்டே பேச மாட்றா.
நம்ம தொலைச்சதால
காட்டு ஜாகிர் சொருவி பின்ன
நவுறா.
மூச்சை வந்துடா, பிரீத்திங் சவுண்ட் தான்டா கேட்கும் அதுல.
பின்னு சொருவிக்கிறதுக்கோ நீ ஜாகிர்ல என்ன சொ- சொருவிக்கிறதுக்கு
நீ அது மாதிரி கைட்டு அதை நான் எப்படின்னா
நீதான்
என்னடா வேலை?
ஏய் ஓரோடா கத்தி போகுது. கத்தி வந்தா கத்தினே போக வேண்டியதுதான். அப்புறம் அண்ணா எப்படிண்ணா வந்தீங்க?
ஐயோ
புடிங்க ஜட்ஸ் போறோம்.
எனக்கு பணம் போட்டு குத்திடும், அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
எனக்கு அது எனக்கு ரொம்பவே பாயிண்ட் அது.
ஆமா ரெண்டு பக்கம் அந்த இதுலயே
ரெண்டு பக்கம் மேல இருக்கிற முள்ளு மேல தூக்கிடும் ஸ்ட்ரைட்டா. இந்த தண்ணியில போடுறானுடா உன்னை.
ஏய் ஏன்டா போடுற? இருடா,
அடா பாவி, அது வே- அந்த தண்ணி மீனே இல்லடா, அதுல ஏன்டா போட்ட? ஓ என் தெரிஞ்சு இதோட அதுலதான் நிறைய இதுவாகுது.
தண்ணி தான் இல்லை, அது கொஞ்சம் பெரிய பத்தியா கட்டிக்கிறான், தண்ணி ஜாஸ்தி.
ஏய் தண்ணி இது ஒண்ணும் இல்லை இதுல அப்படியே அ- ஏ- நல்லா.
குற்றம் வர ஜிலேபி அதில் பணம் வட்டியா
ஏய் பெருசா தான்டா இருக்கு சுரேந்திர. ஏய் காலைல காலை தொட வரோம்.
வா எப்படி கை வச்சு இப்ப நானு?
ஏய் துண்டு தம்பி பாரு, சேத்துல காலை விட்டான். இந்த தண்ணியை கழுவத்தே வேஸ்டா நீ ஏதோ பண்ணிட்டு போ. நான் தள்ளி வீட்டுக்கு மீன் எடுத்துட்டு போறியா? புடிச்சரும்.
ஓ பழங்களை சாப்பிட்டு அப்படியே இறங்கணும், மீனை பிடிக்கிறோம் பிடிக்கிறோம்.
ஏய் டிவிடியா?
இதெல்லாம் மீனா?
ஆமாண்ணா, அது மேல அடிக்கிறது எல்லாமே மீன்.
ஆமாண்ணா,
ஒண்ணு இறங்குனா சாப்பிட்டு ஒரு அடியா ஜட்டியோட இறங்கிடணும்.
சாப்பிட்டு ஜெட்டியோட இறங்கிருந்தண்ணா.
இல்ல இல்ல, அது உள்ள தள்ளி விட்டுருங்க. சீரியஸா புடிச்சா ஒரு மூணு வீட்டுக்கு மீன் போகும். செத்துரும் ப்ரோ. இல்ல இல்ல, பணம் கொண்ட செத்துரும்.
ஏய்
கையை வெட்டிக்கு போறார் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க
பாருங்க, திரும்பி பாருங்க எல்லாம்.
வாய வச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ் இவன் கண்டிப்பா நடந்துரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா அது டும் டும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா பிராண்ட் டுன் டுன் கார்லு.
இப்படி போட்டு பாக்கட்டானா?
டேய் அவங்க எல்லாம் கூட வீடியோ நான் ஷார்ட்ஸுக்கு வீடியோ எடுத்துங்கடா இரு. டேய் வேற எடுத்து வெட்டுறா டேய் ஷார்ட்ஸுக்கு.
நீ அதை வெட்டி என்னன்னு கொடு.
பிரேம் அங்க இருக்கு,
சாப்பிட்டு தானே இருக்கிற.
இதுடா ஏய் தூக்கி போட்டு கீழே விட முடியா?
டேய் அந்த கேமரா பிரேம், டேய் அந்த பிரேம்ல என்ன இங்க இப்படி உட்கார்றா போயிட்டு இங்க உட்கார்னா எங்க போறான் பாரு அவன்.
வழி அதாவது ஏய் அதோ பாரு, இன்னும் கொஞ்சம் தூரம் வா.
இப்படித்தானே சாப்பிடணும்.
இந்த பக்கம் வாடா.
ஒண்ணு ஒண்ணு
இதுல கல்லு ஒண்ணு இருக்கு.
ம் கல்லு மண்டியில போடுறா.
ஏன் சொன்னா சொன்னா
பத்து நிமிஷத்துல வரேன்னா.
விக்ரம் அப்படித்தானே விற்பான், அப்படித்தானே சாப்பிடணும்.
நானும்
ஏன்
போன முறை ஸ்லோ மோன் எத்தனை ஞாபகம் இருக்குதா? இன்னமும் இந்த இன்ஸ்டா பேஜ்ல இருக்கும்.
ஏய், நீ நவுத்துங்க
நம்ம சிவமா அந்த நுங்கூர்ல இருந்து சாறு பீச்சு வச்சு தெரியுமா?
செருப்பாலே
எதிர்பார்க்கலாம் கிடைக்கும்.
எப்பயாவது
அதுதான், இது எண்ணெய் கிடையாது.
ஏய் இளநீர் இல்லடா நுங்கு நம்ம போன இதோ இப்ப அச்சுது பேரு அதுல.
அது இல்ல கொஞ்சம் இது பண்ணா.
ஏய், என்ன அது கிஸ் குத்துங்கடா?
நோ இதோ பாருண்ணா. நோ நிர்மலண்ணா.
ஏய் இவனுங்க யாரா இவனுங்க பிரேமே மச்சின்னு உக்காந்துங்க.
ஏய் இதோ பாரு.
ஏய் உட்கார உட்கார உட்காந்து சாப்பிடு.
பாத்தியா இல்லையா? இதோ பாரு.
பிரேம மறைக்காத இப்படி உட்கார்றா இங்கோடா.
கொத்தா
பாத்தியா இல்லையா?
பக்கம் போய் உட்காரு போ.
பிரேம அங்க எது கேமரா வச்சு
அடிச்சுக்கு மொத்தம் மேல அடிக்குது.
மூஞ்சில் இந்த மூஞ்சில்.
நீ அடிச்சு, நான் உனக்கு தள்ளிடுறேன் மூஞ்சில.
ஏய் இரு, லாஸ்டா லாஸ்டா லாஸ்ட்.
சளிக்கு சாப்பிட்டு
வாய் சாப்பிடு வாய்னா உக்காந்து வேடிக்கை பாத்துக்கிற.
அப்படியே நீ ஒரு சாப்பிடுண்ணா.
ஓப்பன் இங்க இருக்கு, அது மேல ஏறி உட்காந்துக்கிறியா உள்ள?
இவன் வாங்குனது இல்ல.
என்ன அசிங்கமா பேசுவாங்க படிச்சவன்.
இன்னும் கொஞ்சம் ஸ்லோகன் திட்டுவாங்க. ஆ பாடன்
ஆமா,
நீ ஒன்னே சொன்ன, I don't know English.
அதான் சொன்னீங்க. I don't know English.
இந்தாண்ணா
என்னண்ணா
பேரு தம்பிங்க எவ்வளவு பாசமா அண்ணனுக்கு ஒண்ணு.
அதானா?
ஏய்,
இந்தாண்ணா.
காலி காலி.
அது வரானுங்க பாரு.
அவனே
ஓய் காலி காலி.
ஏய் பிரேம் டேய்
இந்தா, அவரு இந்த மாதிரி என்ன சாப்பிட மாட்டாரு.
ஏன்
ஹைஜீனிக் அவரு.
கைத்துக்கு மேல
ஆனா வேற ஒரு ஆளை போய் இப்படி இப்படி இருப்பான்டா ஹான்ஸ் அவன்ல டி இப்படி போய்
விட்டு தராங்க?
அவனு வேணா நாலு பேர் போடலாம். காலி பண்ணிட்டு கையில சும்மா தானே இருக்கு.
கேளுடா டீசெண்டா.
டீசெண்டா இப்படி டீசெண்டா நீ எடுத்து வச்சுங்கிறிய. அதாவது கூட வச்சு சாப்பிடுவாங்க.
யாராச்சும் அவனு போடணும்.
யாரோட ஸ்மைலு?
அது எல்லாமே இது
அவர் கரும்பு தோல் ஸ்மைல் அவர்.
பணம் எடுத்து அப்படி போடுவேன்.
அட்டன் பண்ணாத.
சேகரம் பாத்து.
அட்டன் பண்றேன், அட்டன் பண்ணுவேன்.
அண்ணா ஒரு ரூபாய் கேட்டு அனுப்பிச்சாரு.
ஏய் அட்டன் பண்றேன்.
ஒரு ரூபா கேட்டாரா? டேய் பாலிமேர்ல ஒரு பெரிய நகர தெரியுமா தெரியாதா?
ஏய் அட்டன் பண்ணி பேசுறா. ஏய் அட்டன் பண்ணி பேசுறா. ஏய்
ஏய் வேணாடா. ஏய் ஏய் வேணாடா.
தலைவரே தலைவரே ஆ ஊ
நான் சொல்லுங்கண்ணா.
ஹலோ சொல்லுவோமா?
ஹலோ தலைவரே.
அண்ணா
சரக்கு ஏய் சரக்கு ஓபன் பண்ணி சரக்கு.
ஏன்
ஏய் கொட்டை தூங்குது பாரு.
அந்த கணத்துக்கு போலாம் வா மாமா.
என்னடா இவன் ஆய் பண்ணி இது பண்ணாம பண்ணுறான்.
பதாரி போவோமா? ஓயோ போலாம்டா.
மாதிரி ஆயிடுச்சு.
அண்ணா மைக்
அண்ணா ஏய் அழுவாதடா டுண்டுனே.
அண்ணா மாமா
கபால்
பேண்டா
அவரு
அண்ணன் கூப்பிடுறாரு உங்களை, வாங்க.
அண்ணா கோட்டுனே நீங்க வரவே மாட்டீங்க.
எங்கடா பார்த்தேன்?
இவன் இவன் வெட்டி- மச்சடி, இவன் வெட்டி உள்ள போட்டாடி ஒரு வீடியோ எடுவாய்.
டேய் நீங்க வந்து காய் காயா
மனுஷன் ஞாயிற்றுக்கிழமை செலவு பண்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் காசு அனுப்பி.
காய் காயா அடிப்பு பாத்துக்க. போ- இல்லாத போன அவ்வளவு நேரம் காலை வச்சிருந்தா.
ஏய் நைட் என்ன ஜாப் போறியா?
ம் நான் அந்த பிஞ்சில் நிறைய தண்ணி இருக்கு, நான் தானா அப்படியே
ப்ரீ புக் பண்ணிருப்பேன்.
ஏய்
நான் வச்சு
உங்களுக்கு என்ன?
நல்லா இருக்கா தண்ணி? இது வெட்டி தண்ணியே போல்துட்டியானா?
இதுதான் கரெக்டான ஸ்டேஜ்.
ஏய் நீ என்ன பண்ண இப்படியே எடுத்துனே இரு.
மிஸ் பண்ணி கேமரால வச்சுட்டு போறீங்களா டேய்?
துண்டு பச்சை நவர மாட்டியா?
நான் எய்ம் பண்ற இடம் ஒண்ணு எய்ம் பண்ண அடி
நானும் அடிவா.
பண்றான், குறி வைக்கிறான், திரும்ப மிஸ் ஆயிடுது.
குறி வச்சா யாரோ என்ன போடுறா அவன.
பயோட்டிக் அடிக்கிறது.
வை வை வை.
டேய், டேய், கேமரா.
கேமரா. ஏய் டபுள் பவுலிங் பாத்துக்கிறியா?
சுரு பால் அடிப்பேன்.
ரெண்டு நிமிஷம் கடனாட்டா வாய்.
ஏய் வசூல செருப்பு வாடா. என்னாச்சுண்ணா? டேய் லவடா.
வாய் சாப்பிடு வாய்.
அவங்களாம் மேல படக்கூடாது வச்சிருப்பாங்க. நான் அப்படி இல்லை. நான் அப்படி இல்லை.
நானா நானா அப்படி இல்ல.
கேசா, அது வீடியோ எடுத்துங்கய்யா.
ஏய், வாங்கண்ணா, எங்க அடி. ஸ்பின் பவுல் ஸ்பின் ஸ்பின் யார் போடுவீங்க?
கிணறுலடா, அங்கதான் போகணும் இப்ப கிணத்துக்கு.
பாலிலேயே ஒரு பால். மச்சான் என்ன
ஏய், உனக்கு முழு காய் அனுப்புறேன் பாரு.
வந்துச்சுடா.
இங்க எதுவும் இல்ல.
மச்சான் நவரு மச்சான்.
போய் நீ கிட்ட வா.
மச்சான் பின்னாடி போ, பின்னாடி போ, பின்னாடி போ. போடா பின்னாடி போடா, போடா, போடா இல்ல உன்னை போடான்னு.
கால் மேலே வந்துச்சுடா.
நீ தான்டா போட்ட. தப்புடா, காய் மேல ஆடுறான்.
ஐயோ, காய் கிடைக்க மாட்டேங்குது. மச்சான் ஸ்பின்னா.
ஏய், இந்த பக்கம் திருப்பி கேமரா மேல வச்சிருப்பாரு.
ஏய், ஏய், அங்க போ பின்னாடி. ஏய், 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 மச்சான், இங்க போடான்னு போடான்னு உன்னை.
ஏய், பாத்துடா பாத்துடா.
ஐயோ.
ஏய்.
யாரு லட்சுமி?
லட்சுமி சைடு விட்டா.
இல்ல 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 போட்டுக்கிறான். இல்ல இல்ல.
ஜிக்கியோட ஹஸ்பண்ட் பாய் தர சொல்லா நுங்கணும். ஏய், நான் தாடி.
அண்ணா.
ஏய், போன்ல போடல.
ஏ உமா, இது எடுத்துட்டு மச்சான்.
போன்ல கையில தட்டு தட்டு.
என் போன்ல போட்டு தானே கேட்டா.
ஏய் போ டுன் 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 டுன்.
போலீஸ் ஸ்பின் எப்படி?